எல்லாருக்கும் வணக்கங்க. அம்மா தாயே, என் பொண்ணு +2 முடிச்சு 6 மாதம் ஆச்சுமா. உனக்கு தெரியாது இல்லை, அவன் நல்ல மார்க் எடுத்தும் என்னால் ஒரு காலேஜ்லையும் சேர்க்க முடியலையேம்மா. என் வீட்டுக்காரர் சம்பாதிக்கிறது உனக்குமே தெரியும், எங்கள் வீடே அதில் தான் இருக்குது. இவளை நான் எப்படிம்மா படிக்க வைக்கிறது? இதுக்கு மேலே அவளோட தம்பியும் தங்கச்சியும் வேற படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் யாருன்னு நிறுத்துறதுமா? இவளை நான் எப்படியாவது வேலைக்கு தாம்மா அனுப்பணும். இந்த பணமும் இந்த வீட்டுக்கு தேவைப்படுதுமா. நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேம்மா, ரொம்ப ஆசைப்படுறேன்னு நினைக்காதம்மா. என் பொண்ணு நல்லா படிப்பா, யாராவது படிக்க வச்சு வேலையும் கொடுத்து, அது மட்டும் இல்லைம்மா, எல்லாரும் கம்ப்யூட்டர் இருக்கிறாங்க, எல்லா பொண்ணும் செல்லில் விளையாடுது. என் பொண்ணு அப்படி விளையாடணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, சுடிதார் போடணும்னு ஆசையாக இருக்குது. எப்படியாவது யாராவது படிக்க வைப்பாங்களாம்மா? படிக்க வச்சுக்கிட்டா அந்த வேலைக்கு போகிற பணமும் எங்கள் வீட்டுக்கு இப்போ தேவைப்படுதுமா. நானும் 4வது தாம்மா படிச்சிருக்கேன். என்னம்மா பண்ணுவேன்? நீ தாம்மா ஏதாவது பண்ணணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு அழுகுரல் தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு கோயிலில் கேட்குங்க. பட் அது எதிரொலிக்கும், உங்களுக்கு கேட்காது. அந்த மாதிரி இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு சொல்லி தான் நானுமே யோசிச்சுட்டு இருந்தேன். இல்லைங்க, சாத்தியங்க. கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் அரசூர் அந்த மில்லில் தான் நான் ஷூட் பண்ணேன். ஷூட் பண்ண எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பொண்ணு வேலைக்கு போனால் எப்படி இருக்கும், அது பாதுகாப்பாக இருக்குமா, அந்த கண்ணோட்டத்தில் தான் நான் அந்த வீடியோவை எடுத்தேன். நல்ல ஒரு பெரிய 2 கேட்டுங்க, ஈ எறும்பு கூட கேட்டுக்கிட்டு தான் உள்ளேயே போனோம். அந்த மாதிரி தான் எல்லா செட்டப்புமே. நல்ல 2 பக்கமும் மரங்கள், நல்ல பில்டிங். உள்ளே போனோம்னா அங்கே ஸ்பின்னிங் அப்படிங்கிறாங்க, நிட்டிங், கார்மெண்ட்ஸ் எல்லா செக்ஷனும் இருக்குங்க.
சகம ப நினி சா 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 நினி சா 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 நினி சா நினி சா நினி சா நினி சா நினி சா நினி ச நினி ச நினி ச நினி ச நி சரி மக ம ப சகம ப மக நி ப க.
இந்த புள்ள போனோடனே வேற ஒன்றும் பெருசாக கேட்கறது இல்லை, ஆதார் கார்டு மட்டும். ஆனால் வீட்டிலேருந்து யாராவது போகணும், இல்லாட்டி அவங்க ஃபோன் போட்டாவது கேட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வேலையை பற்றி அவங்க யோசிக்கிறாங்க. அது சொல்லலாம்னா சொல்லுங்கள், வேற வழி இல்லை, ஒரு குடும்ப சூழல், வேலைக்கு வந்தே ஆகணுமா?
சரிங்க. ஆமாங்க சார். அப்பா மட்டும்தான் ஒர்க் போகிறாங்கங்க சார். அம்மா வீட்டிலே தான் இருக்காங்க. தம்பி அப்புறம் 10th படிக்கணும் அப்படிங்கிறதுனாலலாம் நிறைய செலவுகளெல்லாம் இருந்துச்சுங்க சார்.
ஸோ இப்போ உங்களுடைய வருமானம் உங்கள் வீட்டுக்கு தேவைப்பட்டுச்சு.
ஆமாங்க சார்.
அம்மாவும் மனசு கஷ்டப்பட்டு தான் அவங்கள அனுப்பியிருப்பாங்க.
ஆமாங்க
அந்த காட்சி ஞாபகம் இருக்கா மேடம்? அந்த முத முதல்ல என்ன ட்ரெஸ் போட்டு வந்தீங்க?
ஒரு எல்லோ கலர் சுடிதாருங்க சார்.
இன்னும் ஞாபகம் இருக்கு.
ஆமாங்க சார்.
ஆ.
அது ஃபோட்டோ கூட நான் வச்சுருக்கேங்க சார்.
அப்படியா? அந்த எல்லோ கலர் சுடிதார் போட்டு அந்த என்ட்ரன்ஸ்ல வந்தீங்க, நின்னீங்க.
ஆமாங்க சார். ஃபஸ்ட்டு வந்ததுமே ஃபஸ்ட்டு நம்ம இங்கே என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்கங்க சார். ட்ரைனிங் ஹாலில் வச்சு எல்லாமே பேரண்ட்ஸ் முதற்கொண்டு எல்லாத்தையும் உட்கார வச்சு எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்கங்க சார்.
எல்லாமே சொல்லிடுவாங்க. சரி.
சொன்னதுக்கப்புறம் பேரண்ட்ஸ் கிளம்பிடுவாங்கங்க சார். அதுக்கு
அந்த பேரண்ட்ஸ் கிளம்புன காட்சி ஞாபகம் இருக்கா?
சார் அப்பா அம்மாலாம் ரொம்ப அழுவாங்கங்க சார். நான் வந்துட்டு வீட்டை விட்டு எங்கேயுமே போனது கிடையாதுங்க சார்.
சரி.
ஸ்கூலுக்கு போனேன்னா நேராக வீட்டுக்கு அப்படி தான் வருவேன். ரிலேஷன் வீட்டில் கூடி போய் நான் தங்கினதெல்லாம்.
ஓ! ராத்திரில தங்குனதே இல்ல யார் வீட்லயும்.
ஆமாங்க சார். யார் வீட்லேயுமே தங்கினதில்லை. ஃபஸ்ட் டைம் வந்து இந்த ஹாஸ்டல் KPR ஹாஸ்டலில் தான் வந்து தங்குறேங்க சார்.
ஆ.
அதுலேருந்து அது அப்படியே இப்படி பழக்கமாகி இப்போ 6 வருஷம் இங்கேருந்து போனவங்க கூட இப்போ வீட்டுக்கு போனால் தூக்கம் வராதுங்க சார்.
ஓ! வீட்டுக்கு போனா தூக்கம் வரல.
ஆமாம்.
செலக்ட் பண்ணோன்னே ஒரு 2 நாள் இப்படிதாம்மா வேலையெல்லாம் இருக்கும்னு சொல்லி வச்சு கிளாஸ் ரூம் வச்சு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாங்க. ஹாஸ்டல் அவங்களே கொடுத்துட்றாங்க. எனக்கு இந்த ஹாஸ்டல்னாலே இந்த வாளி எடுத்துக்கிட்டு இந்த பக்கெட் எடுத்துக்கிட்டுலாம் போவாங்கல்ல, மக்கு, அந்த ஒரு பாய் தலாணி எல்லாமே, அந்த எதுவுமே தேவையில்லை, எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க. ஒரு 4 ட்ரெஸ்ஸு மட்டும் அந்த புள்ள எடுத்துகிட்டு போனால் போதும். அவங்க கேட்குறாங்க, உங்கள் ஊர் பக்கத்து ஊர் பொண்ணு அந்த ரூம்லேயே நீ தங்கிக்கிறியா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுக்கிட்டு ஏதோ ஒரு ரூம் அலாட் பண்ணுறாங்க. எல்லா டாய்லெட்டுமே தனியாக இருக்குங்க. அதை இவங்க க்ளீன்லாம் பண்ண வேண்டாம், அதுக்கெல்லாம் ஹவுஸ் கீப்பிங் இருக்குது. ஸோ வேலை கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு 15 நாள் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இப்படி தாம்மா வேலை இருக்கும், இந்த வேலை ஓகேயான்னு சொல்லி இதுக்குள்ளேயே ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்குறாங்க. அது அப்படியே சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும். அதில் ஒரு 16 பொருள் இந்த பொண்ணுக்கு கிடைக்குது. ஒரு 4 நாள் கழிச்சு இந்த பொண்ணுக்கு நம்பர் ஒன்று கொடுத்துட்றாங்க. அப்போ ஒரு 500 ரூபா பணம் கொடுத்துட்றாங்க. ஸ்பின்னிங் அப்படின்னு சொன்னால் அந்த நூல் தயாரிக்கிறதுங்க. அதெல்லாம் ஒரு 9 மெத்தடுங்க. அதுக்குள்ளே ஒரு 2000-3000 கோடிக்கு மிஷின் வச்சிருக்கிறாரு. நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது ஒரே ஒரு அரசூருங்கிற ஃபேக்ட்ரியில் அது மட்டும் தான் நான் ஷூட் பண்ணேன். இவங்களுக்கு நீலாம்பூர், கருமத்தம்பட்டி, தெக்கலூர், சத்தியமங்கலம் நிறைய மில்லு வச்சிருக்காரு இவர். எல்லாத்தையுமே நான் போய் பார்த்தேன். நீங்கள் பாருங்களேன், இந்த பிள்ளைங்களுக்கான ட்ரெஸ்ஸு, அது மாஸ்காக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே பாதுகாப்பாக இந்த பிள்ளைங்க வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும். நல்ல ஆட்களை விட்டு தான் இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லை, சாப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். சாப்பாடு தானேங்க. காலையில் 6 மணிலேருந்து ராத்திரி 12 மணிக்கு கூட இவங்க ஹாஸ்டலில் சாப்பிடலாம். சாப்பாடெல்லாம் அடிச்சுக்கவே முடியாதுங்க. சூடாக இருக்குது அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது, சுட சுட இருந்துச்சு. அப்படித்தான் எல்லா சாப்பாடு எல்லாத்தையும் நான் சாப்பிட்டேன். அங்கே ஒரு போர்டு கூட இருக்கும், இந்த மாதிரி கால் மேலே கால் போட்டுக்கிட்டு சாப்பிடாதீங்கன்னு சொல்லி. சரி மரியாதையா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதை விசாரிக்கிறப்ப, பெண்களுக்கு அது மாதிரி கால் மேலே கால் போட்டு சாப்பிட்றது நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுலையும் அக்கறை காட்டுறாரு. KPR ஒன்றும் சாதாரணமாக சிந்திக்கல. எல்லாருமே இந்த பிள்ளைங்க எல்லாருமே அவர் அப்பான்னு தான் சொல்லுது. ஆனால் என்னுடைய பார்வையில் அவருக்கு ஒரு தாயுள்ளம் இருக்குது. இந்த பிள்ளைங்களுக்கும் பொழுது போகாது அப்படின்னு சொல்லிட்டு அது 3-4 ஷிஃப்ட் இருக்குங்க. இன்னும் ஒன்றே ஒன்று சொல்கிறேனே, அந்த ஷிஃப்ட் முடிகிறப்ப நமக்கு பெல் சவுண்டு தானுங்க கேட்குறோம். இதை கேளுங்க. இந்த மாதிரி மியூசிக் போட்டு தான் அந்த பிள்ளைங்களை அப்படியே அனுப்புகிறாரு.
எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு நளினம் இருக்கும். இந்த பிள்ளைங்களுக்கு போர் அடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சினிமாங்க. சினிமா போட்ட உடனே நான் ரொம்ப அமைதியாக பார்க்கும், பொம்பளை பிள்ளைங்க என்னன்னு நினச்சேன். இந்த அடிக்குது பாருங்க விசில, மிரண்டு போயிட்டேங்க. நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ ஜாலியாக அந்த பிள்ளைங்களை பத்திரமா பார்த்துக்கிறாரு. மத்தியானம் இப்போல்லாம் வெயில் காலம்ல கம்பங்கூழுன்னு ஒன்றுங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த மாங்காவாக இருக்கட்டும், அந்த கொத்தரங்காய் வடகம் எல்லாத்தோட ஐயோ எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம். அந்த மாதிரி 1 மணிக்கெல்லாம் இந்த பாருங்க என்ன கூட்டம் பாருங்க. மோரும் கொடுக்குறாரு. அதை தவிர சாப்பாடு காலையிலேயே பார்த்தீங்கன்னா பட்டாணி சாதம், பொங்கல், அதுக்கு சட்னி எல்லாம் சூடாக இருக்கும். இது பத்தலைன்னு சொல்லிட்டு ஒரு கூழுன்னு ஒன்று கொடுக்குறாரு. அதுவுமே எல்லா பிள்ளைங்களும் சாப்பிட்டுச்சு. நான் 4800 பிள்ளைங்கள்லாம் ஒரே இடத்துல பார்த்ததே இல்லைங்க.
கம ப ம ப ஆ கம ப ம நீ ச நி ப நி ச நி ப ம ப க கம ப க ம நி ப க ம ரே.
அங்கே ஒரு HR மேனேஜருங்க, அந்த அம்மாட்ட பேசுனா, நான் 21 வருஷமாக இருக்கேன் சார், நீங்கள் நினைக்கிற மாதிரி KPRல வேலை கொடுக்கல சார், இந்த பிள்ளைங்களுக்கு கைத்தொழில் கற்றுக் கொடுக்குறோம் சார்,
உழைக்கும் கைகளே உருவாக்கும் கைகளே, உலகை புதுமுறையில் உண்டாக்கும் கைகளே, உண்டாக்கும் கைகளே. ஆண்கள் பெண்கள் மானம் காக்க ஆடை தந்த கைகளே, செக்கவானம் போல என்றும் சிவந்து நிற்கும் கைகள் எங்கள் கைகளே. உழைக்கும் கைகளே உருவாக்கும் கைகளே, உலகை புதுமுறையில் உண்டாக்கும் கைகளே, உண்டாக்கும் கைகளே.
நல்ல பழக்க வழக்கத்தை கற்றுக் கொடுக்குறோம் சார், நல்ல பண்பு சார். எங்கள் பிள்ளைங்கெல்லாம் நாளைக்கு கல்யாணம் ஆகி போணுச்சுன்னா அப்படியே அந்த குடும்பத்தை அப்படியே தாங்க முடியும் சார். அந்த சக்தியை கொடுக்குறாரு சார் KPR. ஒழுக்கத்தை கொடுக்குறோம் சார். நேரம் தவறாமை அதுகிட்ட இருக்கும் சார். எங்க KPR பிள்ளைங்க நேர்மையா இருக்கும் சார், சுறுசுறுப்பா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், கொண்டாட்டத்தை இந்த பாருங்க டிஜே போட்டா எப்படி இந்த பிள்ளைங்க ஆடுது பாருங்க. ஸ்விம்மிங் பூல்ல இந்த எல்லாம் வச்சிருக்கான் மனுஷன் KPR. ஒரே ஒரு வரி அந்த HR manager சொன்னது, சார் தமிழ்நாட்டில் எத்தனை காலேஜ் இருந்தாலும் சார் எங்க KPR mill அதுக்குள்ளேயே காலேஜ் வச்சிருக்கோம் சார். படிக்கிற பிள்ளைங்களுக்கு சொந்த காலில் நிற்கிற தன்னம்பிக்கை கிடைக்கும் சார் அப்படின்னு சொல்லி அது தனியாக இந்த பிள்ளைங்க படிக்கிறதுக்கு சில ஏற்பாடுகள் இருக்குது, நான் அதையும் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து KPR பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த பிள்ளைங்களுடைய பாதுகாப்பு இருக்குல்ல, அதெல்லாம் சொன்னால் புரியவே புரியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரே ஒரு கேட்டுங்க, அதை தாண்டறதுக்கு 7 கையெழுத்து தேவைப்படுது. அந்த செக்யூரிட்டி எல்லாம் கிட்டத்தட்ட 25 வருஷமா இருக்காங்க. கார்மெண்ட்ஸ் அப்படியே இந்த பாருங்களேன். நான் கேட்டேன், இந்த புள்ள இதுக்கு முன்னாடி எப்படி தைய மிஷின்லாம் இந்த பிள்ளைக்கு தெரியுமான்னு. சார் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார், 10 நாள் ட்ரைனிங் சார், 15வது நாள் இந்த மாதிரி இந்த பிள்ளையால் அடிக்க முடியும் சார். அந்த அளவுக்கு, ஏன்னா எங்களால் கணிக்க முடியும் சார் இந்த பிள்ளைக்கு இது வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த புள்ள பாருங்களேன், கம்ப்யூட்டரில் ஆப்ரேட் பண்ணுதுன்னு நினைக்காதீங்க. இந்த மேலே இருக்குல்லங்க துணி, அது அப்படி வந்து அப்படியே இறங்கி இந்த காரெல்லாம் பார்க்கிங் பண்ணுவாங்களா அது மாதிரி அப்படி வந்து அப்படி இங்கே வருங்க. இந்த ரிசப்ஷனிஸ்ட் இந்த மேடம் இருக்காங்கல்ல, இவங்கள நான் ஏதோ ஒரு இதுக்குன்னு படிச்சுட்டு வந்திருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவங்களையும் விசாரிச்சா, இல்லை சார் நான் பிகாம் ஃபஸ்ட் இயர் இங்கே தான் சார் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி, இந்த படிக்கிறேன் படிக்கிறேன்றப்ப ஒரு சின்ன குழப்பம் வரும். ஒன்றும் இல்லைங்க, இங்கே வேலை பார்த்துக்கிட்டே படிக்கலாங்க. அப்போ இந்த பணத்தை வீட்டுக்கு அனுப்பிடலாங்க. மாதம் ஒரு 500 ரூபா போல தான் இவங்க அதுக்காக பிடிக்கிறாங்க. அதுவுமே நாளைக்கு KPR படிக்க வச்சாருன்னு சொல்லிட்டு அது ஒரு மாதிரி இருக்கும்ல, அது சொந்த காலில் படித்ததுன்னு அது நினைக்கணுன்ற மாதிரி, நான் ஃபீஸ் கட்டி படித்தேன்ற ஒரு இது வேணும்ல, தன்னம்பிக்கை, இல்லாட்டி ஒரு ஏதோ ஒரு ஈகோ எனிதிங். அதனால அந்த பணம் மட்டும்தான் வாங்குறாங்க. சாயங்காலம் ஒரு 6:45 அழைச்சிட்டு போய் அந்த கேம்பஸ் எல்லாம் இன்ஜினியரிங் காலேஜுங்க. அவர்கிட்ட KPR இருக்குது, ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது, இன்ஜினியரிங் காலேஜ் என்னென்னமோ இருக்குது. அந்த கேம்பஸில் இந்த இடம் தாங்க. அப்படியே பாருங்க அந்த ப்ரேயர் பண்ணுறது. இந்த இடம் வந்து நீங்கள் இன்னொரு சினிமாவில் பார்த்துருப்பீங்க, டான் ஒரு சினிமாவில் கூட பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இந்த கிளாஸ் ரூம்லாம் பாருங்களேன், இதில் தாங்க இந்த பிள்ளைங்க படிக்குது. அப்படியே அந்த ட்ரெஸ் சென்ஸ் எல்லாம் பாருங்களேன், மில்லில் காலையில் வந்து வேலை பார்த்த ஏதாவது டயர்டு இருக்கா, ஏன்னா படிப்பு அப்படி சொல்லி கொடுக்குறாங்க, அந்த அளவுக்கு அதை பார்த்துக்கிறாங்க. ராத்திரி 9 மணிக்கு மேலே இதுக்கும் ஹோம்ஒர்க் உண்டு, எல்லாமே உண்டு. படிச்சுட்டு நேராக ஹாஸ்டலுக்கு வர்றாங்க, அதுக்கப்புறம் சாப்பிட்றாங்க, தூங்கி போகிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இது வரைக்கும் அவர் எவ்வளோ பேரை படிக்க வச்சிருக்காரு தெரியுமா? 41,288 பேரை டிகிரி வாங்கி கொடுத்து பிளேஸ்மெண்ட் வேலையும் வாங்கி கொடுத்து வெளியில் அனுப்பிட்டாராம். என்னென்ன கோர்ஸ் இருக்குன்னு இந்த மேடத்திட்ட நான் பேசினேன், அதுதான் நீங்கள் கேட்கறது. இப்போ கேளுங்களேன்.
சார் பிகாம் இருக்குது, பிகாம் சிஏ இருக்குது, BA Tamil, BA English, BSc chemistry, BSc maths, PG courses also இங்கே அவைலபிளாக இருக்குங்க சார்.
PG.
Yes sir.
ஓ, இப்போ suppose degree முடிச்சுட்டு வந்தவங்க டைரக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம்.
MBS கண்டிப்பாக சார், டேரெக்டாக கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாங்க சார்.
ஸோ இங்கே டிகிரி முடிச்சுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம்.
MBA இருக்குது, MSW இருக்குது sir, MSc IT also, MA Tamil, MA English sir.
இல்லை, இந்த இடத்துல ஒன்றே ஒன்று தெரியல, இந்த கோர்சஸ் எல்லாம் போனோம்னா சில காலேஜெல்லாம் உனக்கு இதான் வரும், நீ பிஏ தமிழே படி, உனக்கு இப்படி தான், நீ மார்க் கம்மின்னு சொல்லுவாங்க. அதான் ஏற்கனவே எனக்கே சீட்டு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் எனக்கு அப்போ கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. நீ வேணா பிஎஸ்சி எக்கனாமிக்ஸ் எடுத்துக்கன்னு தான் சொன்னாங்க. அது மாதிரி நம்ம எதுவும் சொல்லுவோமா?
இல்லைங்க சார், அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டில் என்ன கோர்ஸ் அவங்க படிக்கணுன்றாங்களோ அவங்களுக்கு கொண்டு வந்து நாங்களே மோட்டிவேட் பண்ணி நல்லா ஸ்டடீஸை கொடுத்துருவோங்க சார்.
ஆமாங்க, அவ்வளோ கோர்சஸ் இருக்குது. இந்த புள்ள இங்கேயே யூனிவர்சிட்டி ரேங்க் வாங்கினுச்சா அந்த புள்ள சொல்லுது பாருங்களேன்.
வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் வேலைக்கு போகிறாங்கன்னு தான் சார் சொல்லி நினச்சிட்டு இருப்பாங்க.
ஆனால் வந்துட்டு இப்போ நம்ம முடிச்சு வேலைக்கு அதில் போய் என்ன படிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்கங்க சார்.
ஓ, உங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் இவங்க வெறும் வேலைக்கு தானே போனச்சு, +2 தான் படிச்சிருக்கேன். சரி,
இப்போ இந்த மாதிரி நான் ரேங்க் ஹோல்டர்லாம் வந்ததுக்கப்புறம் இந்த பொண்ணு இப்படி படிக்குமா, இங்கே இவ்வளோ தூரம் சொல்லி தராங்களா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குங்க சார்.
பெரிய ஆச்சரியப்படுறாங்க
ரெகுலரில் போகிறவங்க கூட இந்த மாதிரி ரேங்க் ஹோல்டர்ஸ் எல்லாம் வாங்குறது இல்லை. ஆனால் நம்ம இதில் வந்துட்டு பொண்ணுங்க இவ்வளோ தூரம் வாங்குறது வந்து பெரிய விஷயம் தாங்க சார்.
எல்லாத்துக்குள்ளேயுமே. ஏன்னா அந்த புள்ள மூஞ்செல்லாம் வேணான்னு தான் நான் அவாய்ட் பண்ணி இந்த வீடியோ ஷூட் பண்ணேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்படி ஒரு மில்லு இந்த மாதிரி படிக்க வைக்கிறவங்கள வாழ்க்கையில் நான் பார்த்ததே இல்லை. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய நல்ல விஷயங்கள் KPR பண்ணிகிட்டே இருக்கார். நான் அப்படியே போயிட்டு அவருடைய ரூமை பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. அப்படி ஷூட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அங்கே பாருங்கள், பேக்ரவுண்டில் உலக அளவில் அவர் யோசிக்கிறாரு. அப்படியே அந்த கடிகாரமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்படி ஷூட் பண்ணிக்கிட்டு நவுறப்ப சேர் கேட்டுச்சு, என்ன சார் என்னிட்ட ஒன்றுமே கேட்கல அப்படின்னு சொல்லி. அப்படி திரும்பினேன். அப்போ சொன்னுச்சு, சார் நான் இங்கே வந்து எவ்வளோ நாளாச்சு தெரியுமா, சொல்லுங்கள் அப்படின்னா. கண்ணு போட்டு போயிடும், சொல்ல மாட்டேன். காலையிலேருந்து உட்காந்துருப்பார் சார், ஒரு செகண்ட் கூட அசர மாட்டார். அவ்வளோ வேலை வேலை இந்த பிள்ளைங்க. இந்த தவிர எங்கள் சார் வேறு எதுவுமே யோசிச்சு, ஏன்னா எனக்கு தெரியாமல் சார் எதுவுமே பண்ண முடியாதுல்ல. அப்படி எழுந்திருப்பார் சார். அப்போ கொஞ்சம் நான் நவுந்துருவேன். சரி இன்னைக்கு ஜாலியாக அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறப்பயே அப்படி 2 அடி போனவர் திரும்பி வந்து என்னை நேராக வச்சுட்டு தான் சார் போவார். அப்படி சார் நல்லா கொடுத்து வச்சவர் சார்னு சொல்லி எடிட் பண்ணாதீங்க போட்டுருங்கன்னு அந்த சேர் சொல்ல நிறைய விஷயங்கள் அது அப்படியே நான் எதை சொல்கிறது, அது கார்மெண்ட்ஸில் ஒவ்வொரு விஷயங்களும் நான் பார்த்தது எல்லாமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். எனக்கு நல்ல சுதந்திரம் கொடுத்தாங்க, நீ எதை வேணாலும் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி. இதுக்கெல்லாம் வேறு யாருக்கும் வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரில. தமிழ்நாட்டில் அந்த ஏழை தாய் இந்த முத முதல்ல நான் பேசினப்ப அந்த வேண்டுதல்லாம் இருக்குல்ல, அந்த வேண்டுதல் கொஞ்சம் கூட தான். ஆனால் KPRக்கு அது கம்மிங்க. KPRஐ பற்றி இதயம் முத்து சார் ஒரே ஒரு வரி தாங்க சொன்னார். என் மனசில் அப்படியே நிற்கிது. அதை நீங்கள் அவர் குரல்லே கேளுங்களேன்.
கர்ணனை பார்த்துருக்கோமா? இதுவரை பார்த்ததில்லை. ஆனால் கடவுள் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கார். அதுதான் நம்ம KPR. கர்ணனை பார்க்கலையா? கவலை வேண்டாம், KPR பாருங்க.
என்ன கொடுப்பார் ஏது கொடுப்பார் என்று இவர்கள் என்னும் முன்னே வேலை கொடுப்பார், கல்வி கொடுப்பார், போதாது போதாதென்றார் இன்னும் கொடுப்பார் எங்கள் KPR.
அவர் ரொம்ப நாளைக்கு நல்லா இருப்பார்.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நன்றிங்க.